இன்றைக்கி வந்து நம்ம Instant mixer தான் செய்ய போகிறோம். ஒரு சேமியா பாக்கெட் வச்சு தான். அதில் பாருங்கள், பாதி பாக்கெட் தான் நான் யூஸ் பண்ணுறேன். அந்த பாதி பாக்கெட்டுக்கு எவ்வளோ மிச்சர் வந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செஞ்சக்கூடிய ஒரு ரெசிபி தான் இது. இதுக்கு வந்து நம்ம மாவு பிசைய வேணாம், பிழிய வேணாம், எந்த கஷ்டமும் இல்லை. டக்குன்னு செஞ்சிடலாம். சேமியா இருந்தால் போதும். நமக்கு வந்து நிறைய வேணும்னா நம்ம ஒரு பாக்கெட் கூட போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி அரை பாக்கெட் தான் எடுத்திருக்கேன். அரை பாக்கெட்டுக்கே பாருங்கள் இவ்வளோ மிச்சர் வந்திருக்கு எனக்கு. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா மொறு மொறுன்னு நல்லா சூப்பர் டேஸ்ட்டில் இருந்தது. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹாய், குட் மார்னிங். இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இணையத்தில் வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து Instant mixer தான் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இந்த மாதிரி பாக்கெட் தான் எடுத்து வச்சுருக்கேன். இது இரநூறு கிராம் பாக்கெட். நான் வந்து நூறு கிராம் அளவுக்கு மட்டும் எடுத்துக்கிறேன். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் எதுக்காக ஊற்றுறேன்னா அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டால் போதும். இந்த ஸ்டவ் பற்ற வச்சு நம்ம ஒரு கொதி விட்டுறலாம். ரொம்ப வேக வைக்கக்கூடாது, ஒரு கொதி வந்தால் போதும். பாருங்கள், இது வெந்துருச்சு. நான் இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஃபில்ட்ரு இருந்தால் அதில் ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. பாதி அளவுக்கு பாருங்கள் சேமியா நல்லா வெந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதுமானதாக இருக்கும். நல்லா தண்ணி இருத்துக்கலாம். இருத்துட்டு திரும்ப நம்ம பச்சை தண்ணியில் ஒரு தடவை அலசிக்கலாம். அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாது. அதே மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். அப்போ தான் தனித்தனியாக சேமியா இருக்கும் நம்மளுக்கு. அப்போ தான் மிச்சரும் நல்லா சூப்பராக வரும், ஒன்றோட ஒன்று ஒட்டாத. நல்லா தண்ணி இருத்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், நான் இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு கலந்துக்கிறேன். அரிசி மாவு எதுக்காக கலந்துக்கிறேன்னா அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாது, உதிரி உதிரியாக வரும். அரிசி மாவு கலந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. காற்றுல நல்லா ஆறட்டும். இதை வந்து ஒரு ஜல்லடையில் போட்டு ஜலிச்சுக்கலாம். அப்போ தான் எக்ஸ்ட்ரா மாவு இருந்தால் கூட வெளியே வந்துடும். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள்.
படிக்கிறீங்களா?
இப்போ வந்து நம்ம ஒரு பேன் வச்சு ஆயில் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கொஞ்சமான எண்ணெயில் எப்படி நம்ம மிச்சர் செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். பாருங்கள், ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. நான் பாருங்கள் கொஞ்சமான எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நான் எடுத்த சேமியா ஒரு மூணு டைம் போடுற மாதிரி வந்தது. நான் மூணு பார்ட்டாக பிரித்து போட்டுக்கிட்டேன். நல்லா கிளறி கிளறி விடணும். அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது. அவசரப்பட்டு எடுத்தால் க கறக்கு முறக்குன்னு இருக்கும். நல்லா பொரியிற அளவுக்கு விட்டுறணும். அப்போ தான் நல்லா பொரிஞ்சு சேமியா நல்லா பொரிஞ்சு வந்தால் தான் மிச்சர் மாதிரி இருக்கும். நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா வேக வைக்கணும், பொரிய விடணும். அந்த சலசலப்பெல்லாம் கம்ப்ளீட்டாக அடங்கிடணும். அப்போ தான் நல்லா அந்த சேமியா வந்து மிச்சர் மாதிரி வரும். அவசரப்பட்டு எடுத்துட்டோம்னா கறக்கு முறக்குன்னு இருக்கும். வேகாத எடுக்கக்கூடாது. பாருங்கள், ஓரளவுக்கு பாருங்கள் அந்த இப்போ இதெல்லாம் அடங்கிருச்சு, சலசலப்பெலாம் அடங்கிருச்சு. இப்போ வந்து நான் ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டதில் போட்டுக்கலாம். அப்போ தான் எக்ஸ்ட்ரா என்ன இருந்தால் தான் டிஷ்யூ பேப்பர் இழுத்துக்கும். கம்ப்ளீட்டாக எல்லாமே நான் எடுத்துட்றேன். இது கொஞ்சம் நேரம் ஆனாலும் நமக்கு ஆயில் சேவ் ஆகும். இல்லாட்டா நம்ம ஃபில்ட்ரு அவ்வளோ பெரிய ஃபில்டரை விட்டு இதில் எடுக்கும்போது ஆயில் எக்ஸ்ட்ரா செலவாகும். பாருங்கள், இன்னொரு பேட்ச் நான் போட்டுக்கிறேன். அதே மாதிரி தான் நல்லா கிளறி கிளறி விட்டுறணும். நல்லா அந்த சலசலப்பெல்லாம் கம்ப்ளீட்டாக அடங்கணும். அப்போ தான் நல்லா சேமியா வந்து மிச்ச டைப்புக்கு நல்லா பொரிஞ்சு வரணும். அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது. இது பொரிக்கிற நேரம் தான் எக்ஸ்ட்ரா ஆகும். மற்றபடி டக்குன்னு மற்ற பொருட்கள்லாம் டக்குன்னு பொரிச்சிடலாம். நல்லா திருப்பி விட்டு நல்லா வேக விடணும். பாருங்கள், இந்த சலசலப்பெல்லாம் கம்ப்ளீட்டாக அடங்கிருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம்.
பாருங்கள், நான் எல்லாம் எடுத்துட்டேன். ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டு நல்லா அதை இந்த மாதிரி ஆற வச்சுக்கலாம். அப்போ தான் அதில் எக்ஸ்ட்ரா என்ன இருந்தால் கூட போயிடும். இப்போ வந்து நம்ம அவல் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ வந்து அரை கப் அளவுக்கு நான் அவல் பொரிச்சுக்கிறேன். ஆயில் நல்லா மூழ்கிற மாதிரி பண்ணணும். அப்போ தான் வந்து அவல் நல்லா பொரியும். நல்லா கம்ப்ளீட்டாக எண்ணெயில் இருத்தரணும். பாருங்கள், அவல் நல்லா பொரிஞ்சிருச்சு. இன்னொரு அரை கப் போட்டுடலாம். அதே மெத்தேடு தான். பாருங்கள், போட்ட கொஞ்ச நேரத்தில் எல்லாம் பொரிஞ்சு வந்துடுது பாருங்கள். இப்போ இதையும் எடுத்து மிக்சர்லேயே கொட்டிடலாம். அடுத்து வந்து பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். அரை கப் அளவுக்கு நான் பொட்டுக்கடலை போட்டுக்கிறேன். பொட்டுக்கடலை டக்குன்னு பொரிஞ்சிரும், கலர் மாறிடும். அதனால் பார்த்து கிளறி விட்டுட்டு டக்குன்னு எடுத்துடணும். பாருங்கள், பொட்டுக்கடலை நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுத்து வந்து கடலை கொட்டை போட்டுக்கலாம். இது பச்சை வேர்க்கடலை தான். இதையும் நல்லா வறுத்து விட்டுக்கணும். இது டக்குன்னு பொரிஞ்சிரும். ஒரு செகண்ட் எடுத்து இப்படி எடுத்துட்டு அந்த சூடு அடங்கிறதுக்குள்ள இன்னொரு தடவை இப்படி பொரிச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா பொரிஞ்சு வரும் பச்சை வேர்க்கடலைனால. பாருங்கள், இது நல்ல கலர் மாறிடுச்சு. இதையும் எடுத்துட வேண்டியதுதான். கருக விட்டுறக்கூடாது.
இப்போ வந்து கறிவேப்பிலை மூணு கொத்து கறிவேப்பிலை அப்படியே முழுசாகவே போட்டுக்கிறேன். அப்போ தான் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து வந்து பூண்டு ஒரு அஞ்சாறு பல் பூண்டை வந்து தட்டி போட்டுக்கலாம். உங்கள் உங்களுக்கு வந்து நான் பூண்டு ஃப்ளேவர் பிடிச்சா நிறையா கூட போட்டுக்கோங்க. இதே நல்லா பொரிய விடணும், பச்சை வாசம்லாம் போகணும். பூண்டு வறுத்து போடும்போது மிச்சரோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பூண்டு நல்லா வதங்குது பாருங்கள். நல்லா வ வதங்கிருச்சு. இதையும் எடுத்துடலாம். எடுத்து நம்ம மிச்சர்லேயே கொட்டிடலாம். நம்ம கொஞ்சம் எண்ணெயிலேயே மிச்சர் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ மிச்சர் வந்திருக்குன்னு பாருங்கள், அரை பாக்கெட்டுக்கு. இப்போ வந்து கறிப்பிலையை நம்மளாம் உருவி போட்டுக்கலாம். முழுசாக இருக்கிற அதே உதிர்ந்துருச்சு. உ உதிராததை நம்ம இந்த மாதிரி உருவி போட்டுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், கலர் எடுத்து கொடுக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டுக்கிறேன். நீங்கள் இன்னும் கூட வேணும்னா போட்டுக்கோங்க. இது தேவையான சால்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு சிட்டிகை வந்து பெருங்காயத்தூள் போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா கிளறி விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த உப்பு காரம் எல்லாம் எல்லா பக்கமும் இறங்கி மிச்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி கிளறி கிளறி விடணும். எல்லா பக்கமும் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர மாதிரி கிளறி விடலாம். கம்மியான செலவில் நம்மளுடைய மிச்சர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா Subscribe பண்ணுங்கள், Like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையும் ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. இது கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறேன். அடாடாடா சூப்பராக இருக்குங்க. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து ஒரு ஹேர் டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.